சர்ச்சில் புகையை போட்டு எங்களுக்கு ஆட தெரியாது, ரெண்டு பொண்டாட்டியை வைக்க தெரியாது,
சர்ச்சில் சர்ச்சு போக
பேரை சொல்லவும் தெரியாது. ஏன்னா
காணிக்கைக்கு பின்னாடி வர்ற கூட்டம் இல்ல, ஜிபே நம்பர்னு போட்டு கேலண்டர் அடிச்சு ஓட்டுற கூட்டம் நாங்க கிடையாது.
ஜீப்பு.
ஜிபே நம்பர் அடிச்சு கேலண்டர் ஓட்டுற கூட்டம் யார் தெரியுமா? இதோ பாரு.
என்னப்பா பொசுக்குன்னு மூத்த ஊழியக்காரங்களை இப்படி பேசிட்டாரு
இப்போ இவரு கேலண்டர்ல
ஸ்தேவான போல செத்து போனாலும் என்ன வரவேற்க கர்த்தர் எழும்பி நிற்பார் என்பதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல.
தம்பி. ஒரு மாதிரி ப்ரோ, நீங்க பல மாதிரி பேசிட்டீங்க. நீங்க ஸ்தேவான் மாதிரி சாகணும்னா என் நம்பர் உங்களுக்கு தெரியும்ல, கால் பண்ணுங்க. நார்த் இந்தியாவுக்கு போவோம். வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி ப்ரோ.
அவரை கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு.
யார் பாது?
கொஞ்சம் ஒரு மாதிரியான ப்ரோ. வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம் வாங்க.
வாங்க வாங்க பிரதர்ஸ் வாங்க. நீங்கள் தான் அந்த பரியாச கூட்டத்தின் தலைவர்கள், சரியா? துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். நீங்கள் ரெண்டு பேரும் துஷ்ட பரியாசக்காரர்கள். நீங்கள் வேதத்துக்கு புறம்பா அப்படின்னு சொல்லி ஹெட்டிங் போடுறீங்களே, நீங்கள் ரெண்டு பேருமே வேதத்துக்கு புறம்பானவங்க. ஏன்னா நீங்கள் வந்து பரியாசக்காரர்கள். நீங்கள் வந்து எல்லாரையும் இருக்கிற அத்தனை ஊழியக்காரங்களுக்கு விரோதமாகவும் உங்கள் நாவை உயர்த்துறீங்க, உங்கள் கரங்களை உயர்த்துறீங்க. இது கர்த்தருடைய கண்ணுக்கு ரொம்ப அருவருப்பானது. இந்த சுவரை அடைக்கத்தக்கதாய் ஒருவனை தேடினேன், ஒருவனையும் காணேன் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் எழுப்பி அந்த ஒத்த மனுஷனை கண்டுபிடிச்சி அனுப்புகிறாரு ராஜ்யத்துக்கு, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படி. கடைசி காலத்தில் பிசாசு உங்களை மாதிரி ஆளுங்களை எழுப்பி விட்டு பரியாசக்காரனுங்களா உங்கள் முகங்களை எல்லாம் உலகத்துக்கு காட்டி அருவருப்பான மூஞ்சிங்களை வச்சுக்கிட்டு இப்படி கோண மூஞ்ச காட்டி அப்படி கோண மூஞ்ச காட்டி ஊ ஆன்னு காட்டிக்கிட்டு பார்க்க முடியல, பார்க்க முடியல, அவ்வளவு கேவலமாக இருக்குது. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், பரியாசக்காரன் உட்கார இடத்துல உட்காராத, ஓடிரு அப்படிங்கிறார். பார்க்க முடியல உங்கள் ரெண்டு பேர்த்தோட ரியாக்ஷனும் அவ்வளவு அருவருப்பாக இருக்குது, அவ்வளவு அருவருப்பாக இருக்குது. சரி, நீங்கள் ஒரு ரெண்டு பேரும் ஒன்று பண்ணுங்களேன், பைபிள் எடுங்க, ஒரு செய்தி கொடுங்க, ஒரு வசனத்தை எடுத்து ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரே ஒரு செய்தி கொடுங்க. எத்தனை பேர் உங்கள் வார்த்தையில் ரட்சிக்கப்படுறாங்கன்னு நானும் பார்க்குறேனே, ரட்சிக்கப்படுறாங்கன்னு நானும் பார்க்குறேனே. ஒன்று தேராது, ஒரு டிக்கெட்டு தேராது. உங்கள் கூட இந்த மாதிரி கும்மாளம் அடிக்கிறதுக்கு ஒரு பத்தெண்ணம் கூடும். உங்களை Subscribe பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் இந்த பரியாச ஆவி, இன்ட்ரெஸ்ட் பிடிச்ச ஆவிங்க, சரியா? ஒன்றுமே தேராது. பரலோக ராஜ்யத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? கிடையவே கிடையாது. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிசாசு நல்லா எடுத்து நல்ல துஷ்டம், அதாவது அவனோட கைக்குள்ளே வச்சு இயக்கிட்டு இருக்கிறான். நீங்களும் இயங்கிட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை? உங்கள் சபை யார்? உங்கள் போதகன் எங்கே? உங்கள் போதகன் என்ன பண்ணுறாரு? நல்லா விசாரிச்சு பாருங்கள். நீங்கள் இப்போ சர்ச்சுக்கே போக மாட்டீங்க. நீங்கள் சர்ச்சுக்கு போகாத ஒரு ஜென்மங்களாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு சபை வாசனையே இருக்காது. ஏன்னா துஷ்டன்னு சொல்லி உன்னை அடித்து துரத்திருப்பாங்க சபையிலேருந்து. காரணம் என்னென்னா பரியாசம் பண்ணுறான், இவனை உள்ளே வச்சிருக்கக்கூடாதுன்னு துரத்திருப்பாங்க. யாருக்காக பண்ணுறீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? யார் இப்போ உங்கள் வார்த்தையை கேட்டு மனம் திரும்பி ஆண்டவருக்குள்ளே ரட்சிக்கப்படுவா? ரட்சிக்கப்படவே மாட்டாங்க. உங்கள் வார்த்தையை கேட்டா சீ கிறிஸ்தவன் இவ்வளோ கேவலமானவனா அப்படின்னு நினச்சி ஓடிடுவாங்க. ஓடி. தயவு செஞ்சு இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்கப்பா. உங்களுக்கு நீங்கள் நின்றுட்டுருக்க சமுதாயத்தை ஒரு நிமிஷம் நிதானித்து பாருங்க. உலகம் முழுவதும் ஆண்டவர் சொன்ன அறிகுறிகள் எல்லாம் நிறைவேறிடுச்சு. மத்தேயு 24ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசிச்சுட்டு இந்த மாதிரி ஆட்களை போய் பாருங்களேன், நல்லா வித்தியாசம் தெரியும். இதுக்குள்ளே என்ன ஆவி கிரியை செய்யுதுன்னு சொல்லிட்டு இந்த மனுஷங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் என்ன ஆவி கிரியை செய்யுதுன்னு ஆண்டவர் உங்களுக்கு படம் போட்டு காட்டுவார். இவனுங்க வந்து ரெண்டு பேரும் இவனுங்க வந்து பரலோக ராஜ்யத்துக்கு பாடுபடலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட ஊழியமோ இது ஊழியமே கிடையாது. பரலோக ராஜ்யத்துக்காக இவங்க ரெண்டு பேரும் பேசலை. வேதத்துக்கு புறம்பா கிடையவே கிடையாது. வேதத்துக்கு புறம்பா இவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. அதனால இந்த பரியாசக்காரனை நீங்கள் என்கரேஜ் பண்ணாதீங்க. நீங்கள் அதை மீறி என்கரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களையே நீங்கள் நிதானித்து அறிந்து கொள்ளுங்கள். கடைசி காலத்தில் உங்கள் உங்கள் ஆத்துமாவை தக்க வச்சு கொள்ளுங்க. உங்கள் உங்கள் ஆத்துமாவை தேத்திக்கங்க, கர்த்தருக்குள்ளே தேத்திக்கங்க. இல்லைன்னா படு பாதாளம் உங்களுக்கு காத்திருக்கு. பிசாசுக்கு நல்லா தெரியும் இந்த சோஷியல் மீடியா பயங்கரமானது, இதை வச்சு எல்லாரையும் எழுப்பி விட்ருவோம். எல்லாம் எழும்புறாங்க. எழும்புறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்ல விஷயம்தான். ஆனால் நல்ல விஷயத்துக்காக பண்ணுங்க, பக்தி விருத்திக்காக பண்ணுங்க. புண்ணியம் செய்கிறவர்கள் இன்னும் புண்ணியம் செய்யட்டும், பாவம் பண்ணுறவங்க இன்னும் பாவம் பண்ணட்டும், சரியா? நன்மை செய்கிறவர்கள் இன்னும் நன்மை செய்யட்டும். இந்த மாதிரி பேசுகிறவங்கள எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஆண்டவரோட ஒப்பிட்டு பார்க்கணும். நீங்கள் வேறு யாரையும் பார்க்கக்கூடாது. நீங்கள் மோகன் சி லாசரஸ் பார்க்கக்கூடாது, டிஜிஎஸ் அவரை பார்க்கக்கூடாது, எந்த ஊழியக்காரனையும் பார்க்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து அவ்வளோதான், ஒரே ரோல். அவர் மட்டும்தான் கிறிஸ்தவத்தை காக்க வந்தார். இவங்கெல்லாம் கிறிஸ்தவத்தை அழிக்க வந்தவங்க இவங்கெல்லாம், சரியா? அப்போது ஆண்டவர் எப்படி நடந்தார், எப்படி பேசினார், எப்படி பழகினார், எப்படி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணார், எப்படி அவருடைய ஆக்டிவிட்டீஸ் இருந்தது, எப்படி அவருடைய பேச்சு இருந்தது, எப்படி அவருடைய நிதானம் இருந்தது. போதும்ப்பா, இவ்வளோதான்ப்பா கிறிஸ்தவம். இதை நீங்கள் அழகாக டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒருத்தருமே உபதேசிக்க வேண்டாம், நேராக பரலோக ராஜ்யத்துக்கு போயிடுவீங்க. உங்களுடைய பயணம் அழகுள்ளதாக இருக்கும் கர்த்தருக்குள்ளே. ஏன்னா உங்களுக்குள்ளே அன்பு வந்துடும், கருணை வந்துடும், இரக்கம் வந்துடும், அவருடைய குணங்களெல்லாம் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிரும். அவரை போல் யோசிப்பீங்க, அவரை போல் பார்ப்பீங்க, அவரை போல் பேசுவீங்க. அவருடைய குணங்கள் உள்ளே வந்துட்டாலே அழகான கனி, அது அழகான கனி. அந்த மரம் நல்ல சுவையான கனியை கொடுக்குற மரமாக இருக்கும். அதை அவரவர் கனியை கொண்டு அறிவீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார்.